இப்ப இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன கருத்தை உறுதி செய்கிறார்கள் என்றால், வஸ்ஸவாபு மினல் கௌலி அன் யுகால் இன்னல்லாஹ தஆலா திக்ருஹு أخبر أن خلقه لا يملكون منه خطابا يوم يقوم الروح والروح خلق من خلقه وجائز أن يكون بعض هذه الأشياء التي ذكرت والله أعلم أي ذلك هو ولا خبر بشيء من ذلك أنه المعني به دون غيره يجب التسليم له ولا حجة تدل عليه وغير ظاهر الجهل به. இவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேற்கண்ட வசனத்தில் கூறுவதாவது, அதாவது ரூஹ் நிற்கும் அந்த நாளிலே படைப்புகள் அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஆக ரூஹ் நிற்கும் என்று சொல்லும்போது இது ஒரு படைப்பு என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹுடைய படைப்புல அது ஒரு படைப்பு என்று நம்ம தெரிந்து கொள்கிறோம். அந்த படைப்பு இப்ப அறிஞர்கள் சொன்னாங்கல்ல, மேற்கூறப்பட்ட ஒன்று, அதாவது மலக்குகளாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஒரு படைப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு தனி ஒரு மலக்கா இருக்கலாம். ஆனா குர்ஆன் என்பது படைப்பு கிடையாது. இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். எதுவாக இருந்தால் என்ன, இதுதான் என்று நமக்கு உறுதியான ஹதீஸ் ஆதாரம் கிடையாது. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதுதான் நோக்கம் என்று அவங்க நமக்கு விளக்கல. அதே நேரத்துல அந்த ரூஹு என்ன என்று இந்த உலகத்தில் நம்ம தெரிந்துக்காமல் தெரியாமல் இருப்பதனால அதனால நம்முடைய ஈமானுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு சேதம் எதுவுமே கிடையாது. நாம் இதை நம்பிக்கை கொண்டால் போதுமானது. அதனால ரூஹ் என்பது அது ஒரு பிரம்மாண்டமான படைப்பு. அது ஜிப்ரீலாகவும் இருக்கலாம், வேறு ஒரு மலக்காகவும் இருக்கலாம், அல்லது ரெண்டும் அல்லாத வேறு ஒரு படைப்பாகவும் இருக்கலாம். அதனால எந்த கருத்து வேண்டுமானாலும் இங்கே சாத்தியமானது என்று இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். சரிங்களா? கவனிய, யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து ஸஃப்பன் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான் قال هما سماطان لرب العالمين يوم القيامة سماط من الروح وسماط من الملائكة. நாளைக்கு மறுமையில அல்லாஹுவை நாம அறிந்து கொள்வதற்குண்டான அடையாளங்கள்ல ஒரு அடையாளம் என்ன? அங்கே ரூஹ் அல்லாஹ்வுக்கு முன்பாக அந்த வரிசையாக நிற்பார். அடுத்து மலக்குகளுடைய வரிசை அங்கே இருப்பார்கள். லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹு ரஹ்மான். லா யதகல்லமூன பேச மாட்டார்கள், இல்லாமன் அதீன லஹு ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவர்களை தவிர. ஆக என்ன சொல்கிறார்கள்? கீல இன்னஹும் யுஅதனு லஹும் ஃபில் கலாம் ஹீன யு'மரு பி அஹ்லின் நாரி இலல் ஜன்னா வ பி அஹ்லில் ஜன்னதி இலல் ஜன்னா. நரகவாசிகள் நரகத்திற்கு அனுப்பப்படுவதற்கும் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்கு அனுப்பப்படுவதற்கும் கட்டளை அங்கே வந்தவுடனே அங்கே அனுமதி கொடுக்கப்படும், நீங்கள் பேசுங்கள் என்று. அப்ப அந்த மறுமையில் மஹ்ஷர்ல உள்ளவர்கள் அவர்கள் பேசுவார்கள்.
அடுத்து இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தை ஓதியதற்கு பிறகு சொன்னார்கள், கால யுமர்ரு பி உனாசி மின் அஹ்லின் நார் அலா மலாயிகத்தின் ஃபயகூலூன ஐன தத்ஹபூன பிஹாஉலாஇ فيقال إلى النار فيقولون بما كسبت أيديهم وما ظلمهم الله ويمر بأناس من أهل الجنة على ملائكة فيقال أين تذهبون بهؤلاء فيقولون إلى الجنة فيقولون برحمة الله دخلتم الجنة قال فيؤذن لهم في الكلام أو نحو ذلك. இக்ரிமா ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அதாவது நரகவாசிகளை அழைத்து செல்லப்படும், அவர்களை ஓட்டி செல்லப்படும். அங்கே பல மலக்குகள் அப்போது பார்ப்பார்கள். அந்த மலக்குகள் கேட்பார்கள், இவர்களை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று. அப்போது சொல்லப்படும், இவர்களை நாங்கள் நரகத்திற்கு ஓட்டிச் செல்கிறோம். அப்போது அந்த மலக்குகள் சொல்வார்கள் அந்த நரகவாசிகளை பார்த்து, இவர்கள் செய்த செயல்களின் காரணமாகத்தான் இவர்களுக்கு நரகத்தில் தள்ளப்படுகிறது, அல்லாஹ் இவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை. அதே போல சொர்க்கவாசிகளை அந்த வானவர்களுக்கு அருகிலே அழைத்துச் செல்லப்படும். அப்போது கேட்பார்கள், இவர்களை நீங்கள் எங்கே அழைத்துச் செல்கிறீர்கள்? அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறோம். அந்த மலக்குகள் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய அருளினால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைந்தீர்கள் என்பதாக. அப்போது அந்த சொர்க்கவாசிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படும். அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்து அவர்கள் பேசுவார்கள். وقال آخرون إلا من أذن له الرحمن أي بالتوحيد وقال صوابا أي في الدنيا فوحد الله. ரஹ்மான் அனுமதி கொடுத்தவர்களை தவிர என்றால் யாரு? அதாவது யார் தௌஹீதை ஏற்றுக்கொண்டார்களோ அப்ப அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான். அவர்கள் இந்த துன்யால லா இலாஹ இல்லல்லாஹுவை உரக்க மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்ப இது துன்யா சம்பந்தப்பட்டதாயிடும். அப்ப யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி கொடுத்தானோ, எதை அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான்? ஃபஸ்தஅ பிமா துமர், நபியே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஏவப்பட்ட மார்க்கத்தை நீங்கள் மக்களுக்கு பிரகடனப்படுத்துங்கள் என்று. அப்ப தௌஹீத் என்பது மக்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட வேண்டிய ஒன்று. அவர் இந்த உலகத்தில் யார் தௌஹீதை பரப்பினார்களோ, மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை எடுத்துச் சொன்னார்களோ, அவர்களுக்கு நாளை மறுமையிலே பேசுவதற்குண்டான அனுமதி கொடுக்கப்படும். ஐ இல்லா மன் அதீன லஹு ரப்பு பிஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹிய முன்தஹ ஸவாப். வகால சவாப், இந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை விட உண்மையான ஒன்று எதுவுமே இல்லை. அப்ப இதற்கு யாருக்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுத்தானோ அவர்களை தவிர. வகால சவாப் முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐ ஹக்கன் ஃபி துன்யா வ அமில பிஹி, யார் துன்யாவில் உண்மையை பேசி அதன்படி அமல் செய்தாரோ. அப்ப உங்களுக்கு தெரிஞ்ச லா இலாஹ இல்லல்லாஹுவை பிற மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்க வேண்டும். புரியுதுங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது நீங்க இத்தனை ஆயிரம் தடவை ஓதுனா அது கிடைக்கும் இது கிடைக்குன்னு ஓதுறதுக்கு உண்டான மந்திரம் கிடையாது. புரியுதா? இதை நாம் உள்ளத்தில் உறுதி கொள்வதற்கும் பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்வதற்குரிய தௌஹீதுடைய வாசகம். இதை ஓதினா அதற்கு அல்லாஹ் அடுத்து நன்மைகளை கொடுக்கிறான் என்பது மறுமையுடைய விஷயம். துன்யால எதற்காக சொல்லப்பட்டது? தௌஹீதை கற்றுக்கொள்வதற்காகவும் பரப்புவதற்காகவும் கொடுக்கப்பட்ட ஒன்று இந்த திக்ர். இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், والصواب من القول في ذلك أن يقال إن الله تعالى ذكره أخبر عن خلقه أنهم لا يتكلمون يوم يقوم الروح والملائكة صفا. அல்லாஹ் தஆலா தனது படைப்புகளை பற்றி சொல்கிறான், ரூஹும் மலக்குகளும் வரிசையாக நிற்கக்கூடிய நாளில் அவர்கள் பேச மாட்டார்கள். இல்லா மன் அதின லஹும் மின்ஹும் ஃபில் கலாமி அர் ரஹ்மான், பேசுவதற்கு அவர்களில் யாருக்கு ரஹ்மான் அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர. வகால சவாபன், இன்னும் சத்தியமானதை அவர் பேசுவார். ஃபல் வாஜிபு அன் யுகால கமா அக்பர். அப்ப அல்லாஹ் எந்த அளவு சொல்லி இருக்கிறானோ அந்த அளவு சொல்லி மட்டும் நம்ம நிறுத்திக்கணும். இது லம் யுக்பிர்னா ஃபீ கிதாபிஹி வலா அலா லிசானி ரசூலிஹி அன்னஹு அனா பிதாலிக நௌஅன் மின் அன்வாஇ ஸவாபி வல்லாஹிரு முஹ்தமிலுன் ஜமீஉஹு. இதுதான் கருத்து, அதாவது இதுக்கு தான் இந்த அர்த்தம், இதுக்கு தான் இந்த அர்த்தம் என்று நமக்கு குர்ஆன்லையும் சொல்லப்படல, ஹதீஸ்லையும் சொல்லப்படல. அதனால இந்த எல்லா கருத்துகளும் அதற்கு சாத்தியமான ஒன்று. இதான் இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு அழகான போங்கு. ஒரு வசனம் பல கருத்துகளுக்கு சாத்தியம் உள்ளதாக இருக்குமேனால் அதில் ஒரு கருத்தை உறுதி செய்யக்கூடிய வசனமோ ஹதீஸோ இல்லை என்றால் எல்லா அர்த்தங்களும் இந்த வசனத்திற்கு சாத்தியமான ஒன்று என்று அவர்கள் சொல்லிவிடுவார்கள். அல்லது அரபி மொழியிலேயாவது உங்களுக்கு ஒரு உறுதி இருக்கணும், இதுக்கு இதுதான் அர்த்தம் என்பதாக. ஸோ அப்படி இல்லாத பட்சத்துல என்னென்ன பொருத்தமான கருத்துகள் இருக்குமோ எல்லா கருத்துகளும் அந்த வசனத்திற்கு விளக்கமாக அமைவதற்கு சாத்தியமான ஒன்று. இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் போதும். அடுத்து அமர்வுல மீதி முண்டா மீதமுண்டான வசனங்களை படித்துவிட்டு அடுத்து இமாம் ஷேக் அபூபக்கர் ஜஸாயிரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த சூறாவிலிருந்து சொல்லக்கூடிய படிப்பினைகள் பாடங்களையும் அடுத்த அமர்விலே பார்ப்போம். اللهم بارك لنا فيما قرأنا ودرسنا وبارك لنا فيما تعلمنا. سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.